கோவையில் பாரத் சேனா சார்பாக விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல்வேறு இடங்களில் ஊர் பொதுமக்கள் சார்பில் ஆங்காங்கே விநாயகர் சிலைகள் வைத்து விநாயகர் வழிபாடு நடத்தப்பட்டு வருகின்றது. கோவையிலும் பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகளை வைத்து விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக பாரத் சேனா மாநில தலைவர் செந்தில் கண்ணன் தலைமையில் கோவை மாநகர மாவட்ட பாரத் சேனா சார்பாக சிவானந்தா காலனி பகுதியில் குபேர லட்சுமி விநாயகர் சிலை அமைத்து விநாயகர் சதுர்த்தி விழாவினை கொண்டாடினார்கள். கோவை மாநகர மாவட்ட பாரத் சேனா மாவட்ட அமைப்பாளர் குமரேசன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் கார்த்தி, மாவட்ட செயலாளர் பிரபு மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். பாரத் சேனா மாநில தலைவர் செந்தில் கண்ணன். கோவையில் பாரத் சேனா அமைப்பின் சார்பாக கோவை மாநகர் பகுதியில் நூற்று ஒரு சிலைகள் பிரதி பிரதிஷ்டை செய்துள்ளோம். இது சிலை செய்துள்ளோம். இது ஐந்து நாள் பூஜைகள் செய்து ஐந்தாவது நாள் முத்தணங்குளத்தில் கரைக்கப்படும். இந்த விநாயகர் தலைமை விநாயகர் குபேர விநாயகர் என்று அழைப்பார்கள். அந்த குபேர விநாயகரை நாங்கள் அமைத்துள்ளோம். நாட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க கணபதி அவர்கள் வந்துள்ளார். அந்த கணபதி உலகத்தில் உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க கணபதி மூலமாக மக்களுக்கு அருள் செய்வார் என இந்த மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில் கணபதி ஹோமம் பிரதிஷ்டை செய்து முடிந்து கணபதி ஹோமம் நடைபெற்றது. மேலும் பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஐந்து நாட்கள் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். மாவட்டத்தில் கோவை மாவ மாநகரில் நூறு இடங்களில் வைத்துள்ளோம். கோவை மாநகரில், கோவை மாவட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வைத்துள்ளோம். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக விநாயகர் சதுர்த்தி விழாவை பாரத் சேனா அமைப்பு தொடர்ந்து நடத்தி வருகிறது. இந்த அரசாங்கம் விநாயகர் சதுர்த்திக்கு தடை விதித்துள்ளார்கள். அதை பாரத் சேனா வன்மையாக கண்டிக்கிறது. அதே சமயம் மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு விநாயகர் திருவீதி உலாவிற்கு அனைவரும் அருள் தந்து பாலிக்க வேண்டும் என இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.